வணக்கம். ஸோ இப்போ வந்து நாம் வந்து சுரக்காய் அறுவடை பண்ணலான்னு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மொத்தம் ஒரு 5 சுரக்காய் பக்கமாக இருக்குது. இதில் ஒன்றுத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா சாணி அடித்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, ட்ரிக்ஸ் விதைக்கி விட்டு வச்சுருக்கேன். அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. மீதெல்லாம் அறுவடை பண்ணிட வேண்டியதான். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். அது வந்து ஃபுல்லாக விதைக்கி இங்கே பாருங்கள், நல்லா செம்ம சைஸு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு காயும் ஒரு 2 குறைஞ்சது ஒரு 2 கிலோவுக்கு மேலேயாச்சும் இருக்கும். நல்ல சைஸான காய். அது உள்ளே ஒன்று இருக்குது பாருங்கள். இது வரைக்கும் ஒரு 7-8 காய் பறிச்சிருக்கேன். நிறைய பேர் பறிச்சுட்டு போயிடுறாங்க. நம்ம குப்பை ஓரமாக போட்டிருந்தோமா, அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. குப்பை ஓரமாக போட்டிருந்தோம், புரட்டாசி மாதம் போட்டிருந்தோம். அது ஒரு காய் இருக்குன்னு நினைக்கிறேன். குப்பை ஓரமாக போட்டிருந்தோம், நல்லா வளர்ந்து வருதுங்க. நல்லா காய்ப்பு திறன். ஒரு 2 செடி தான் நல்லா வச்சு வாங்க வாங்குன்னு வாங்குது காய். பாருங்கள், நல்ல சைஸு. ஒரு ஃபேமிலியால் சாப்பிட முடியாது அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய சுரக்காய் இது. ஒரு 5 பேருக்கு கரெக்டாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அவ்வளோ பெரிய சுரக்காய். வீடியோவில் உங்களுக்கு சின்னதாக தெரியலாம், ஆனால் நல்ல ஒரு சைஸான சுரக்காய் இது. கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம் எவ்வளோ பெருசுன்னு. இது சப்போஸ் இந்த மாதிரி சுரக்காலாம் நீங்கள் போடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நீங்கள் சுரக்காலாம் போகிறீங்கன்னா இந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எங்கே போடணும்னா, குப்பை இருக்குது பாருங்கள், குப்பையில் நல்லா ஆற்று போன எரு. ஸோ அங்கே போடுங்க. அங்கே பள்ளம் போட்டு போட்டீங்கனாலே போகணும். அங்கே தான் போட்டிருந்தோம். குப்பைக்கு பக்கத்தில் தான் அந்த தண்டு பார்த்தீங்கன்னா குப்பைக்கு பக்கத்தில் தான் இருக்கும். நான் காமிக்கிறேன், அதுக்கு பக்கத்தில் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா அது மாட்டம் நல்ல காய் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ நிறைய பிஞ்செல்லாம் வச்சிட்ருக்கு. என்ன ஒன்று பெருக்கி தான் சிரமமாக இருக்குது. இப்போ பறிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுதான் 2 செடி தான் மொத்தமாகவே. வேறு பாருங்கள், குப்பை எரு நல்லா ஆற்று போயிருக்கு பாருங்கள், ஆற்று போன எரு. ஸோ இங்கே தான் எரு குப்பை கொட்டியிருந்த இடம். ஸோ அங்கே தான் போட்டேன். நல்ல காய். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்களுமே இதை ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா செமத்தியாக காய்ச்சி தள்ளுது. 2 சொரக்காய் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம அங்கே பிரிச்சுட்டு வந்து அந்த 2 சொரக்காய் என்ன சைஸ் இருக்குது பாருங்கள். இன்னொரு காய் இருக்குது, அதை பிரிச்சிடலாம். அதாவது ஒரு ஒரு சொரக்காயும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 2.5 கிலோ ஆச்சு நிச்சயமாக வரும். அதான் நம்ம போட்ட இடம் பார்த்தீங்கன்னா அந்த குப்பை தான் பாருங்கள். குப்பை கொட்டை தான் போட்டு விட்டால் 2 செடி தான் வச்சு காய் காய்ச்சி தள்ளுது. நல்ல சைஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ சைஸ் இருக்குது பாருங்கள். என்ன பிரச்சனை, மக்கள் வந்து பறிச்சுட்டு போயிடுறாங்க. அதுதான் பிரச்சனை. நம்ம ஏரிக்கரை வட்டா போட்டிருந்தோம் நம்ம மாமா வீட்டு குப்பையில். மக்கள் வந்து பறிச்சுட்டு போயிடுறாங்க. அதுதான் பெரிய தொந்தரவாக இருக்குது. ஸோ அதனாலே முக்கியமாக சாணி அடித்து வச்சுருக்கேன். ஸோ அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ அந்த காயை பறிக்கணும், பறிச்சுட்டு பார்க்கலாம்.